சத்தமா சொல்லுங்க. சூப்பரா இருந்ததா? இந்த ஹோமத்தை சிறப்பா பண்ணது நம்ம தம்பி சுதன். வழக்கமா நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல பௌர்ணமி தோறும் இவர் தான் ஹோமம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஹோமத்தை இன்னைக்கு சிறப்பா பண்ணது தம்பி சுதன் தான். சொந்த ஊருங்க சுசீந்திரம். சுசீந்திரத்துல இருந்து தம்பி சுதனுடைய ட்ரூப் தான் இன்னைக்கு பிரம்மாண்டமா பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் சார்பாகவும் பகவானது சார்பாகவும் நம்முடைய அனைத்து பக்தர்கள் சார்பாகவும் இந்த நினைவு பரிசினை வழங்கி கௌரவிப்போம். எடுத்தீங்களாமா? எல்லாரும் கைதட்டிட்டே இருங்க. தம்பி உண்மையிலே இவன் 2 மணி நேரம் தீயிலே வெந்திருக்கான். இருந்து எப்படிதான் உட்கார்ந்தானே தெரியல. அவன் அவன் விவரமா தள்ளியே உட்கார்ந்தான். இந்த தம்பி பாவம் 2 மணி நேரம் அவ்வளவு தீயில வந்து வெந்திருக்காங்க. இல்ல வேற என்ன இல்லையா? வேற இல்லையா? இன்னும் ஒண்ணு போடணும். இருடு இருடு. என்ன ஒண்ணு இருக்கு இருக்கு வா. இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி போடணும்னு இருக்குதான்.